மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த ஆனந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேச அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். தானியேல் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வார்த்தையிலே நமக்கு நன்றாக தெரிந்த ஒரு வார்த்தை, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் தேவனை பற்றி அறிந்திருக்கிற அறிவு எவ்வளவு இருக்கிறது? நாம் நம்முடைய தேவைகளுக்காக அவரிடத்தில் நாம் ஜெபிக்கும் பொழுது, அவைகளை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது அவரை பற்றின அறிவு நமக்கு மிகவும் அதிகமாக இருக்கிறது. விசுவாசம் அதிகமாக மாறுகிறது, அவர் மேலே நம்பிக்கை அதிகமாக மாறுகிறது, ஜெபம் அதிகமாக மாறுகிறது, கொடுக்கிறது அதிகமாக மாறிவிடுகிறது, எல்லாமே அதிகமாகிறது. எப்படி என்றால் நாம் கேட்பதை தேவன் தந்துவிட்டபடினாலே. ஆனால் அது சரியான புரிதல் அல்ல. ஏனென்றால் தேவனை எப்பொழுதும் ஒரே போல விசுவாசிக்க வேண்டும், ஒரே நிலையில் அவரை பற்றின அறிவு நம்மிடத்திலே காணப்பட வேண்டும். அங்கே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிற மூன்று வாலிபர்களும் அதை சரியாக செய்கிறார்கள். தாங்கள் இருக்கிற தேசம் அது அடிமை தேசமாக இருந்தாலும், ராஜாவுக்கு அடிமையாக இருந்தாலும், அங்கே தேவனை சரியாக அவர்கள் புரிந்து கொண்டு தேவனுக்குரிய கனத்தையும் தேவனுக்குரிய மகிமையையும் அவர்கள் சரியாக செலுத்துகிறார்கள். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தப்புவிக்க அவர் வல்லவராக இருக்கிறார் என்ற அறிவு அந்த மூன்று வாலிபர்களுக்குள்ளும் இருந்தது. அப்படி கீழே அந்த வசனத்தை நீங்க பதினேழாவது பதினெட்டாவது வசனத்தை வாசித்து பாத்தீங்கன்னா, அவர் எங்களை தப்புவிக்காம போனாலும் தப்புவிப்பார், அது விசுவாசம். தப்புவிக்காமல் போவார் என்பது அது தெய்வீகம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தப்புவிப்பார் என்பது நான் அவர் மேலே வைத்திருக்கிற நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. நான் அவரை அப்படி நம்புறேன், அவர் எனக்கு நிச்சயமா அற்புதம் செய்வார், அவர் எனக்கு நிச்சயமா ஒரு நன்மையை செய்வார், நிச்சயமா எனக்கு ஒரு விடுதலை கொடுப்பார், நிச்சயமா நான் கேட்டதை தருவார் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறது. ஆனால் என்னை தப்புவியாமல் போனாலும் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அங்க தெய்வீகத்தை வெளிப்படுத்துகிறது. அவர் எனக்கு அற்புதங்களை செய்கிறதுனால் அவர் தெய்வம் அல்ல, அவர் எனக்கு நன்மை செய்கிறபடினாலே அவர் எனக்கு தெய்வம் அல்ல, நான் கேட்கிறதை அவர் கொடுக்கிறதுனாலே அவர் எனக்கு தெய்வம் அல்ல, அவர் என்னை பாதுகாக்கிறதுனாலே தெய்வம் அல்ல. அவருடைய தெய்வீக தன்மை என்பது எந்த விதத்திலும் குறைவுபடாது, அது நிலையானது. அவருக்குரிய மரியாதையும் அவருக்குரிய கனத்தையும் எந்த விதமான பிரச்சனைகளோ, எந்த விதமான சோர்வுகளோ, எந்த விதமான அவமானங்களோ, எந்த விதமான சூழ்நிலைகளோ அதை தடுக்கவோ தடை பண்ணவோ குறைக்கவோ அழித்து போடவோ முடியவே முடியாது என்கிற ஒரு சரியான வெளிப்பாடை இந்த மூன்று வாலிபர்களும் வெளிப்படுத்தி காண்பிக்கிறார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் எனக்கு நன்மை செய்கிறதுனால நான் அவரை தெய்வம் என்று கும்பிடுவது அல்ல. அவர் எனக்கு கேட்டதெல்லாம் கொடுக்கிறதுனாலே நான் அவரை தெய்வமாக அவரை ஆராதிக்கவில்லை. நான் அவரை எப்படி ஆராதிக்கிறேன் தெரியுமா? வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் அவர் ஒருவரே சிருஷ்டித்தார். என்னையும் அவரே சிருஷ்டித்தார். எனக்கு அவர் ஜீவ சுவாசத்தை தம்முடைய வாயினாலே ஊதினார். ஆகையால் அவர் நன்மை செய்யாவிட்டாலும் தெய்வம்தான், அவர் நன்மை செய்தாலும் தெய்வம்தான், எனக்கு தந்தாலும் தெய்வம்தான், எனக்கு தராவிட்டாலும் தெய்வம்தான். இந்த பக்குவம் நம்மிடத்திலே காணப்பட வேண்டும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அந்த மூன்று வாலிபர்களுக்குள்ளாக இருந்த அந்த தெய்வத்தை குறிச்ச வெளிப்பாடு, தெய்வத்தை குறிச்ச ஆமேன் அந்த உறுதியான நம்பிக்கை, தெய்வத்தை குறிச்ச மகிமையை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் கைவிட்டாரா? இல்லையே. அவங்க என்ன விசுவாசிச்சாங்களோ அதன்படியே கர்த்தர் அந்த மூன்று வாலிபர்களையும் தப்புவித்தார். நீங்கள் தெய்வீக தன்மையை சரியாக புரிந்து கொண்டு தெய்வத்தை நீங்கள் சரியாக நீங்கள் ஆராதிப்பீர்களானால் எந்த சூழ்நிலை வந்தாலும் அவர் செய்ய வேண்டியவைகளை அவர் செய்வார். நான் ஆண்டவரை ஐஸ் வைக்கணும், அவருக்கு நான் அதை செய்யணும் இதை செய்யணும், நோ நோ நோ. அவர் தெய்வீக தன்மையை எந்த காரியமும் குலைச்சலாக்க முடியாது, குறைக்கவும் முடியாது, தடுக்கவும் முடியாது. நாம் தேவனை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சூழ்நிலைகள் மாறும், மனிதர்கள் மாறுவார்கள், எல்லாம் நம்மை விட்டு கை விட்டு போகும். ஆனால் தேவன் ஒருபொழுது மாறாதவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் தெய்வீகம் ஒரு நாளும் மாறாது. அதை நாம் சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது நம்முடைய ஆபத்திலே அவரே நம்மை காப்பாற்றுவார். நம்முடைய இக்கட்டான சூழ்நிலையிலே அவரே முன்பாக கடந்து வருவார். அவரே என்னுடைய வியாதிகளை சுகமாக்குவார். அவரே என் கடன் பிரச்சனைகளை மாற்றுவார். அவரே என் தேவைகளுக்கு போதுமானவராக இருப்பார். அவரே எனக்குடைய எதிர்காலங்களை அவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். அவரே சகலவற்றையும் எனக்காக அவர் செய்து முடிப்பார். நம்ம அவரை சரியாக புரிந்து கொள்வோமே ஆனால் அவர் செய்ய வேண்டிய காரியங்களை ஒன்று தடைபடாதபடிக்கு அவர் நமக்கு செய்து முடிப்பார். இன்றைக்கு நீங்கள் தெய்வத்தை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை தடையில்லாமல் நேர்த்தியாக உங்களை தப்புவித்து உங்களை ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் உங்களை நடத்துவாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.